பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை படிக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே நம்ம படித்த விஷயத்தை மறந்துடுவோம். ஏன் மறக்கிறோம்? Hermann Ebbinghaus அப்படிங்கிறவர் ஒரு ஜெர்மன் சைக்காலஜிஸ்ட். அவர் தான் நம்ம படிக்கிறத எதனால் மறக்கிறோம், நாம் மறப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு அவர் ப்ராக்டிக்கலாக ஒரு சில விஷயங்களை செஞ்சு நாம் மறப்பதற்கு காரணத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் கண்டுபிடிச்ச காரணங்களை நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம படித்ததை மறக்காமல் இருக்க நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இது உங்கள் Survey Mind சேனல். இவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, ஒரு நூறு வார்த்தைகளை எடுத்திருக்காரு. அந்த நூறு வார்த்தைகளையும் ஒரு மணி நேரத்தில் நல்லா படித்து ஞாபகம் வச்சுக்கிறாரு. அவர் படித்த உடனே அவர் கண்ணை மூடிட்டு அந்த நூறு வார்த்தைகளையும் சொல்ல பார்க்குறாரு. அந்த நூறு வார்த்தைகளையும் சரியாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் கழித்து அவர் படித்ததை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. ஆனால் அவரால் ஐம்பத்தெட்டு சதவீதம் தான் சொல்ல முடிஞ்சுது. அதாவது நூறு வார்த்தைகளில் ஐம்பத்தெட்டு சதவீதம் வார்த்தைகள் தான் அவரால் ஞாபகப்படுத்த முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் படித்ததை ஒரு மணி நேரம் கழித்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. அப்போது நாற்பத்தி நாலு சதவீதம் தான் அவருக்கு ஞாபகமே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன்பது மணி நேரம் கழித்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. அவரால் வெறும் முப்பத்தாறு சதவீதம் வார்த்தைகள் தான் அவரால் சொல்ல முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து அந்த நூறு வார்த்தைகளை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. அவரால் வெறும் முப்பத்தி மூன்று சதவீதம் வார்த்தைகள் தான் சொல்ல முடிஞ்சுது. இப்போ இந்த ப்ராக்டிக்கல்லாம் அவர் ஓனர் ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நாம் படிக்கிற விஷயங்கள் மறதியோட சேர்ந்தது. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம் ஒரு படம் பார்க்குறோம். அந்த படத்தோட சில காட்சிகள்லாம் நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். எப்போ கேட்டாலும் அந்த காட்சிகளை நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம காட்சிகளை பார்க்கறது மூலமாக நம்மளால் சுலபமாக ஞாபகப்படுத்திக்க முடியும். இதுவே நம்ம படிக்கிறது மூலமாக டக்குன்னு நம்ம மறந்துடுவோம். நாம் பார்க்குற சில காட்சிகள் அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. ஆனால் படிக்கிறது உடனே மறந்துடும். அதனால தான் படிப்புங்கிறது ஒரு மறதியோடு சேர்ந்தது. இது வந்து இயற்கையான ஒரு விஷயம் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு சில விஷயங்கள் மாறுபடலாம். ஒருத்தர் படித்த உடனே நம்ம கேட்டால் உடனே மறந்துடுவார். ஆனால் ஒரு சில பேர் கொஞ்சமாச்சும் ஞாபகம் வச்சு அதை சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில பேர் முழுசாக சொல்லுவாங்க, ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து கேட்டால் மறந்துடுவாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞாபக சக்தி இருக்குது. ஆனால் காமனான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே படிக்கும்போது அந்த டைமில் ஞாபகம் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து கேட்கும்போது அவங்களால ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போது நம்ம மறக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதாவது படிப்பு வந்து மறதியோட சேர்ந்தது தான் இவர் சொல்கிறாரு. சரி, இப்போது நம்ம படித்ததை மறக்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இவர் சொல்லியிருக்காரு. அதையும் நாம் இப்போ பார்த்துருவோம்.
இப்போது நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி அது முழுமையாக படிச்சிருங்க. அதாவது ஒரு ஒரு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா ஓகே, அது நல்லா ஞாபகம் வைக்கிற அளவுக்கு நல்லா படிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு நாள் கழித்து மறுபடியும் அது ரிவிஷன் பண்ணுங்க. அதாவது மொதல் நாள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க, ரெண்டாவது நாள் விட்டுருங்க, மூணாவது நாள் மறுபடியும் அந்த டாபிக் எடுங்க, அதை ரிவிஷனாக பாருங்கள். முதல் நாள் அது படிக்க ஒரு மணி நேரம் எடுத்திருப்பீங்க, ஆனால் மூணாவது நாள் அது நீங்கள் படிக்க ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா அதை நீங்கள் ரிவிஷன் தான் பார்க்க போகிறீங்க, அதனால் நீங்கள் டக்குன்னு படிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நாலாவது நாள் விட்டுருங்க, மறுபடியும் அஞ்சாவது நாள் நீங்கள் மறுபடியும் அந்த டாப்பிக்கை படிங்க. இப்போ அஞ்சாவது நாளும் படிச்சிட்டீங்க, இப்போ ஆறாவது நாள் விட்டுருங்க, மறுபடியும் ஏழாவது நாள் மறுபடியும் ரிவிஷன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் விட்டு விட்டு நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறது மறக்கவே மறக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இவர் கண்டுபிடிச்ச இந்த டெக்னிக்கை நம்மக்கிட்ட சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஃபெய்மன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கார். அவரும் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் தான். அவர் வந்து ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது நம்ம படித்ததை மறக்காமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு அவர் ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்காரு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே அது சம்மந்தமாக நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.